ஆமாம், அந்த காமாட்சி அம்மன் கோயில் வந்து 32 வீட்டுக்கு குடிப்பாட்டு கோயில்.
அந்த இங்க இருந்த சாமி தான் சார் அங்கே தூக்கி வச்சிருக்காங்க. இங்க இருந்த சாமியை கோயில் கட்டுறதுக்காக தான் அந்த இடத்துல தூக்கி வச்சிருக்காங்க. வச்ச வரைக்குமே அவங்க அமைதியா இருக்கு.
கோயில் கட்டணும் சார், சார் சாமியில் அங்கே எடுத்து வச்சிருக்கோம்.
இது எத்தனை மொத்தம் எத்தனை சென்ட்டு?
என்ன சார்?
எத்தனை சென்ட்?
சென்ட் இல்லைங்க சார், ஆளுக்கு ஒரு சென்ட் சார். இதுதான் சார் ஒரு வீடு, அது ஒரு வீடு, இது கோயில். இது
பிரச்சனை நீங்கள் வெளியில் போங்க.
அவங்களுக்குள்ள பிரச்சனை, நீ எது கோயில் பிரச்சனை உள்ள வர? அவங்க ரெண்டு பேரும் நீ வெளியே போக இங்க பேசுறது உனக்கு உரிமையா இல்லை அப்படின்னு அவர் வெளியே போக சொல்லியிருக்காங்க சார்.
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கோயில் பிரச்சனை
அன்னைக்கு நான் இல்லை இருந்திருந்தா கண்டிப்பா கேட்டிருப்பேன்.
அவங்க ரெண்டு பேர் பிரச்சனைனாலே இத்தனை வருஷமா நிறுத்திட்டு வந்தாங்க.
பேச சொல்கிறாங்க. குந்தினோட
அதில் என்ன வச்சுருக்கீங்க?
சார், இதில் மண்ணெண்ணெய் இருக்குதுங்க சார்.
அது எதுக்கு கையில் வச்சுருக்கீங்க?
இப்போ கையில் எதுக்கு வச்சிருக்கிறோன்னா, நான் மேலே ஊற்றிட்டு கொளுத்து போகிறேன்.
மேலே ஊற்றிக்கிட்டாங்க. இன்னும் தீர்வு இன்னைக்கு கிடைக்கலன்னா மறுக்க ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிறாங்க சார். அவ்வளோ எவ்வளோ
இப்போ நான் முதலே நான் ஊற்றிட்டனால இப்போ இவங்கெல்லாம் நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். இப்போ அவங்க யாரும் வரல, இனி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னா கண்டிப்பாக இதை நான் மறுபடியும் அந்த வேலையை தான் செய்ய போகிறேன்.
என்ன பண்ண போகிறீங்க?
நான் ஊற்றிக்க போகிறேங்க சார். ஊற்றி ஆல்ரெடி நான் ஊற்றிட்டு தான் இருக்கிறேன். இப்போ உங்கள் சார் முன்னாடி தான் ஊற்றிக்கிட்டேன்.
அந்த பெட்டு குந்து
வேலைப்பட்டி இவர் முன்னாடி தான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ மறுபடியும் நான் எங்களை லைட்ரு முதல் கொண்டு இங்கே தான் வச்சுருக்கிறேன். கேஸ் ஆனில் தான் இருக்குது.
வணக்கம் சார். நாங்கள் நாமக்கல்மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா பராந்தகத்துலேருந்து பேசுகிறோம். நேற்று வந்து மண்டே பெட்டிஷன் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். எங்கள் கோயில் சார்பாக 32 பங்காளிகளுக்கும் எங்களுக்கு கோயிலில் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். 2021லேருந்து 2024 வரைக்குமே ராமசாமின்றவங்க வந்து ஆடியோ கம்ப்ளைண்ட் நிறையவே போட்டிருந்தாங்க. நேற்று பெட்டிஷன் கொடுத்ததுனால இன்றைக்கி வந்து ஆர்ஐயும் விஓவும் வந்து அந்த இடத்த சர்வே பண்ணுறதுக்காக வந்தாங்க. சர்வே பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நேற்று எங்களை கூப்பிட்டு பேசி வச்சுட்டு இன்றைக்கி வந்ததையும் ஆப்போசிட் எதிர்த்தர முருகேசன் வந்து இதை வந்து சர்வே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்டப்ப மேடம் வந்து விஓ ஆஃபீஸ் வாங்க, அவர் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாரு, நீங்கள் அங்கே பேசிக்கலாம் வாங்கன்னு எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் பேசினோம். பேசும்போது ஆர்ஐ வந்து முருகேசனோட அட்வொகேட் கிட்ட ஃபோன் மூலியமாக பேசிட்டு எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லாமல் புவனா மேடமும் ஆர்ஏ மேடமும் சேர்ந்து விஓ தான் எங்கள் புவனான்றவங்க அவங்க வந்து நேராக தாசில்தார் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதை வந்து ரொம்ப பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட 4 வருஷமாக ரமேஷ், திலகா இவங்க தான் இங்கே இருக்கவங்க எல்லாம். இவங்க 4 வருஷமாகவும் பெட்டிஷன் கொடுத்து கொடுத்து அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க we office முன்னாடியே மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. நாங்கள் தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணும்போது வீட்டுக்குள்ளே வந்து எல்லா மண்ணெண்ணையும் எடுத்து ஊற்றிக்கிட்டாங்க. இதை வந்து நாங்கள் 100க்கு ஃபோன் அடித்து சொன்னோம். சொல்லும்போது வேளாங்கண்ணி காவல்துறையை வந்து எல்லாம் விசாரணை நடத்தினாங்க. நடத்தும் போது மீடியா வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க. ஸோ இப்போ மண்ணெண்ணெய் ஊற்றுனனால இவங்க இப்படி இருக்காங்க. இவங்களுக்கு நாளைக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ வருமோ என்ன வருமோ எங்களுக்கு தெரியாது.
இப்போ வரைக்கும் எங்களுக்கு விஓ எதுவுமே பண்ணி கொடுக்கல. தாசில்தார் இன்னைக்கு வந்து பண்ணுறேன், நாளைக்கு வந்து பண்ணுறேன்னு கிட்டத்தட்ட 4 வருஷம் இதே பதில் தான், இன்றைக்கும் இதுவே பதில் தான். நாங்களும் நிறைய இடத்துல மனு கொடுத்துறோம், மீடியா கிட்ட கொடுத்துறோம். இன்னும் என்ன சார் நாங்கள் பண்ணணும்? எங்களுக்கு அரசாங்கம் என்னதான் பதில் சொல்லணும்? கோர்ட் அப்ரோச் பண்ணுங்க, கோர்ட் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னா தினம் கூலிக்கு போகிறவங்க கிட்ட 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்து செலவு பண்ணுறதுக்கு எங்கே பணம் இருக்கும்? இன்றைக்கே 15 நாள் இந்த கோர்ட்டுக்கு இதுக்கு அலைஞ்சாங்க, போன வாரம் இந்த வாரம்னு. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் அரிசி இல்லை, சாப்பாடு இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க, குழந்தைங்களாம் பட்டினியாக இருக்காங்க. இன்னும் எந்த சூழ்நிலைக்கு போனால் இந்த அரசாங்கம் வந்து இந்த கோயிலை அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு மீட்டு தரும்? எங்களுக்கு வந்து முருகேசன் மேலே இந்த அரசாங்கம் உடனடியாக இது எடுத்து எங்களுக்கு கோயிலை எங்ககிட்ட ஒப்படைக்கணும் சார். எங்களுக்காக இதை வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இன்னும் எங்களை யாரெல்லாம் எங்கெங்கே கொண்டு போய் விடும்னு தெரியல. தயவு செஞ்சு முருகேசன் மேலே தீவிர நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கோரிக்கையாக வைக்கிறோம்.